Cinereporters channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம் நம்ம டெய்லி உங்களுக்கு சில கண்டென்ட்ஸ் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். அதாவது கோலிவுட், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து நடந்த சில விஷயங்களை எடுத்து அந்த கண்டென்ட்டை எடுத்து நம்ம டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அட இதுதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கூட சிலர் சொல்லலாம். அப்படியா இதெல்லாம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்திருக்கிறா அப்படின்னு சொல்லி சிலர் கேட்கலாம். ஸோ அப்படியா இதெல்லாம் நடந்திருக்கிறா அப்படின்னு கேட்கிற சிலருக்காகத்தான் இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம டெய்லி கொடுத்துருக்கோம். அந்த ப்ரோக்ராம் வந்து டெய்லி 7 மணிக்கு நம்ம சேனல்ல வந்து வந்துகிட்டு இருக்குது. ஸோ இன்னைக்கு இன்ஃபர்மேஷன் இதோ இந்த ப்ரோக்ராம்ல எதை பத்தின கண்டென்ட் நம்ம கொடுக்க போறோம். தமிழ் சினிமால கொஞ்சம் ஒரு த்ரோபேக் போய் பார்த்தோம்னா ஒரு பாட்டு வந்து அது தெரியும். அதுல அந்த 60s 70sல உள்ளவங்களுக்கு வந்து அந்த பாட்டு ரொம்ப பெரிய ஒரு ஹிட்டான பாட்டு. அது நல்ல ஒரு பெரிய கிராப் கிடைச்சது அந்த பாட்டுக்கு. அந்த பாட்டை வந்து பாட முடியாம, அந்த பாட்டுல கொடுக்க வேண்டிய அந்த ரியாக்ஷன்ஸ், அந்த மாடுலேஷன்ஸ்லாம் மாற்ற முடியாம நிறைய சிங்கர்ஸ், ஃபீமேல் சிங்கர்ஸ் வந்து அந்த பாட்டை ட்ராப் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி ட்ராப் பண்ணப்பட்ட பாட்டை எல்ஆர் ஈஸ்வரி அம்மா எடுத்து பாடி அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய ஹிட் ஆயிருக்கு. அப்படி ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு? ரொம்ப சஸ்பென்ஸ் கொடுக்காதீங்க, ஆல்ரெடி டைம் நாங்கள் ரொம்ப நேரம் உங்கள் சேனலில் பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொல்கிறவங்களுக்கு இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக மேட்டருக்கு வந்துருவோம். சிவந்தமன் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை எடுத்தவங்க வந்து டைரக்டர் ஸ்ரீதர். அந்த படத்தில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படத்தில் வந்து இனிஷியலாக அவரோட முதல் படத்தில் வந்து ஒரு ரூம்குள்ளேயே படத்தை எடுத்து முடிச்சிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும், அந்த காலத்தில் ரசிகர்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த சிவந்தமன் படத்தை ஃபுல்லாக ஷூட் பண்ணது எல்லாமே அப்ராட்ல தான், ஃபாரின் கண்ட்ரிஸ் தான் போனாங்க. சுவிட்சர்லாண்ட்லாம் போய் எடுத்திருக்கிறாங்க அந்த காலத்திலேயே. ஸோ அந்த படத்தில் வந்து சிவாஜி கணேசன், முத்துராமன், எம்என் நம்பியார் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. காஞ்சனா, சச்சு இவங்கெல்லாம் வந்து லீட் ரோல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டத்து ராணி அப்படின்னு ஒரு பட்டத்து ராணி வா அந்த பாட்டு. அந்த பாட்டை வந்து இனிஷியலா வந்து எம்.எஸ். விஸ்வநாதன் அவங்க வந்து அந்த பாட்டுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. கண்ணதாசன் வந்து லிரிக்ஸ் எழுதியிருக்கிறாங்க. ஸோ அந்த பாட்டை வந்து நிறைய ஃபீமேல் சிங்கர்ஸை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்குறாங்க. யாராலையும் பாட முடியலையா அந்த வைபுக்கு ஏற்ற மாதிரி. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடையில அவ்வளோ மாடுலேஷன்ஸ் வரும். அந்த லதா மங்கேஷ்கர் கூட இந்த பாட்டு கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே ட்ராப் பண்ணிட்டாங்கிறத மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் நமக்கு நம்ம எடுத்திருக்கிறோம் இன்னைக்கு. ஸோ அந்த பாட்டை வந்து எல்ஆர் ஈஸ்வரி அம்மா வந்து அவ்வளவு ஒரு பர்ஃபெக்டா பாடி இந்த பாட்டு இவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட்டா மாறினதுக்கு காரணம் 100% எல்ஆர் ஈஸ்வரி அம்மாவுடைய வாய்ஸும் மியூசிக்கும் பிக்சரைசேஷன் டிரெக்ஷன் எல்லாங்கிற மாதிரி அந்த பாட்டு வந்து தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் அந்த பாட்டு அந்த பாட்டில் காஞ்சனா வந்து அந்த பாட்டுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க, டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அவர் சிவாஜி சார் வந்து கையில் ஒரு சவுக்கை வச்சுக்கிட்டு அவங்கள அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி தான் பாட்டு வந்திருக்கும். அந்த பாட்டுக்கு அந்த அவங்க கொடுக்குற மாடுலேஷனும் அந்த பாட்டுக்குள்ள பீட்டும் அதுக்கு சிவாஜி சார் கொடுக்குற ரியாக்ஷனும் பாட்டு வேற லெவல் பாட்டாச்சு. ஆனால் இந்த பாட்டை ஆரம்பத்துல பாடுவதற்கு சில பாடகிகள் தயாராக இல்லை. எல்ஆர் ஈஸ்வரி அம்மா வந்து ரிஸ்க் எடுத்து இந்த பாட்டை பாடி அவங்களுடைய career best, one of the career best சாங்கா இந்த பாட்டு மாறி இன்னும் நிறைய பேருக்குடைய காதுல இந்த பாட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்குது. இப்பவும் அந்த பாட்டுக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. ஸோ பட்டத்து ராணி சிவந்தமன் அப்படிங்கிற படத்துல வந்த பட்டத்து ராணி பாட்டுக்கு பின்னாடி இருந்த பின்னணியை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த இன்ஃபர்மேஷன் இதோ நிகழ்ச்சியில வந்து டெய்லி கோலிவுட் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல நடந்த சில அரிய தகவல்களை எடுத்து நம்ம உங்களுக்கு வீடியோ கண்டென்ட்டாக கொடுத்துட்டு வர்றோம். ஸோ இன்னைக்கான எபிசோடுக்கு இன்ஃபர்மேஷன் இதுக்கு ஒரு தகவல் நம்ம இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டோம். மீண்டும் வேறு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.